தங்கமான உதவி. ஒரு கிராமத்தில் இளங்கோ என்ற ஏழை விவசாயி வாழ்ந்து வந்தான். அவனிடம் இருந்தது ஒரு சிறிய நிலம் மட்டுமே. அதில் வரும் வருமானத்தைக் கொண்டுதான் அவன் தன் குடும்பத்தை காப்பாற்றி வந்தான். ஒருநாள் இளங்கோ தன் நிலத்தில் வேலை செய்து கொண்டிருந்தபோது பக்கத்து ஊரைச் சேர்ந்த ஒரு வணிகரின் வண்டிச் சக்கரம் உடைந்து நிற்பதைக் கண்டான். அந்த வணிகர் மிகவும் கவலையுடன் இருந்தார். ஏனென்றால் பொழுது சாய்ந்து கொண்டிருந்தது. மேலும் அந்த பகுதியில் திருடர்களின் நடமாட்டமும் அதிகம். இளங்கோ அந்த வணிகரிடம் சென்று, ஐயா, கவலைப்படாதீர்கள், நான் உங்களுக்கு உதவுகிறேன் என்று கூறி தன் வீட்டிலிருந்து சில கருவிகளை எடுத்து வந்து வண்டியை சரி செய்யத் தொடங்கினான். பல மணி நேர போராட்டத்திற்குப் பிறகு வண்டி மீண்டும் ஓடத் தயாரானது. வணிகர் இளங்கோவின் உதவியால் நெகிழ்ந்து போனார். அவர் சில தங்க நாணயங்களை எடுத்து இளங்கோவிடம் நீட்டினார். ஆனால் இளங்கோ அதை வாங்க மறுத்து, ஐயா, நான் பணத்திற்காக உதவவில்லை. ஒரு மனிதனாக இன்னொரு மனிதருக்கு உதவுவது என் கடமை. நீங்கள் பத்திரமாக வீடு சேர்ந்தால் அதுவே எனக்கு போதும் என்று புன்னகையுடன் கூறினான். வணிகர் அவன் நேர்மையையும் நல்ல குணத்தையும் கண்டு வியந்து அவனுக்கு நன்றி கூறிவிட்டு புறப்பட்டார். பல மாதங்கள் உருண்டோடின. அந்த வருடம் பருவமழை பொய்த்துப் போனதால் கிராமத்தில் கடுமையான வறட்சி ஏற்பட்டது. இளங்கோவின் நிலம் காய்ந்து போனது. அவனது குடும்பம் உணவிற்கே கஷ்டப்பட்டது. ஒருநாள் அந்த கிராமத்திற்கு பல வண்டிகளில் உணவுப் பொருட்களும் தானியங்களும் வந்து இறங்கின. அதைக் கண்டு கிராம மக்கள் ஆச்சரியமடைந்தனர். அந்த வண்டிகளுடன் வந்த வணிகர் நேராக இளங்கோவின் வீட்டிற்குச் சென்று, நண்பரே, அன்று நீங்கள் எனக்குச் செய்த உதவிக்கு இன்று நான் உங்கள் கிராமத்திற்கே உதவுகிறேன். உங்கள் கிராமத்தின் பசியை போக்கவே இந்த உணவுப் பொருட்களை கொண்டு வந்துள்ளேன் என்றார். இளங்கோவின் கண்களில் கண்ணீர் துளிர்த்தது. அன்றுதான் பிரதிபலன் பாராமல் செய்த ஒரு சின்ன உதவி இன்று தன் கிராமத்தையே காப்பாற்றியதை எண்ணி அவன் மனம் நெகிழ்ந்தது. கதையின் நீதி: நாம் பிரதிபலன் பாராமல் செய்யும் உதவி சரியான நேரத்தில் நமக்கே வேறு ஒரு ரூபத்தில் திருகி வந்து சேரும்.